என்னப்பா பால்ராசு, என்ன கூட்டம், என்ன பஞ்சாயத்து, என்ன பிரச்சனை?
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வத்தமன். வணக்கம்.
நீ இன்னும் சாவலியா?
நாடாளுமன்றத்துல எம்பிக்கெல்லாம் பதவி ஏத்துக்கிட்டாங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாம் பதவி ஏத்துக்கிட்டாங்க.
உதயநிதி வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்றங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
தமிழ்நாட்டுல இருந்து போய் அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள் பேரெல்லாம் சொன்னாங்க. வட இந்திய எம்பிக்கள் அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள் பேரெல்லாம் சொன்னாங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஜெய் ஸ்ரீராம் சொன்னாங்க, பதிலுக்கு ஜெய் ஜெகநாத்னு.
திமுகன்றத கோமுகான்னு மாத்தி வச்சிடலாம். திமுகன்றத கோமுகான்னு மாத்தி வச்சிடலாம்.
அதே ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
விஷயம் என்னன்னா,
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
மனுஷன் காட்டு மிராண்டியா சுத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மன்னராட்சின்னு ஒரு தத்துவம் வருது. அதற்கப்புறம் நிறைய தத்துவங்கள், சர்வாதிகார ஆட்சி அது இதுன்னு வருது.
அந்த தமிழர் பண்பாடுங்கிறது அது சரி. தேங்காய் கீழே வை. இதை தூக்கிட்டு ஓடுறதுக்கு இவ்வளவு பெரிய வசனம் பேசுனியாக்க. நல்ல வேளை நகை டப்பாவை இங்க வச்சிருந்தான். இல்லைன்னா நாலடியார் திருப்பூர்ல எல்லாம் பொழந்து கட்டிருப்பிய.
உலகம் முழுசுமே ஒரு நல்ல தத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு நாகரிகம் அடைந்த நாடுகள் சமூகங்கள் எல்லாமே ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம் மக்களாட்சி.
இவன் என்ன பேச்சு பேசான்? யார் இவன்? எதுக்கு வரான்? உண்மை சொல்ல நீ யாரு? ஏல மக்களை ஏமாத்துறவன் நீ.
இப்போ நீங்க வந்து ஒரு குடும்பத்துல வாரிசு அரசியல் பண்றதுனால மக்களாட்சி தத்துவத்தை நீங்க கேள்விக்குறியாக்குறீங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
மக்களாட்சியில நீயும் வரணும் நானும் வரணும்.
சார், ஒரு தலைவரோட பேர் சொல்றது வாரிசு அரசியல் அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னா, அப்போ ஒரு கடவுளினுடைய பேர் சொன்னா அப்ப அது நீங்க மத அரசியல் செய்றீங்களா?
நான் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றேன். ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறவரு இந்த தேசத்தை ஆட்சி செய்த ஒரு மன்னர். அதை மதமா மட்டுமே பார்க்க, மதன்ற டப்பாக்குள்ள அடைக்கவே முடியாது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஏன்னா ராமராஜ்யம் அமைப்போம்னு சொல்லி காந்தி சொல்றாரு.
ஸ்டாலின்றவரு இந்த மண்ணை ஆளக்கூடிய அவங்களுடைய ஒரு
எக்ஸாக்ட்லி.
உலக விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரா?
உதயநிதி ஸ்டாலின்றது எதிர்காலத்துல ஆள போறதா அவங்க ஆசைப்படக்கூடிய ஒரு
வெரி குட், வெரி குட். அங்கதான் சொல்றேன். இப்போ ராமர் மன்னர், இது மக்களாட்சி.
இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது.
ஒரு அரசியல் கட்சி எல்லோரும் வருவதற்கான வாய்ப்போடு இருப்பதுதான் மக்களாட்சி தத்துவத்துல அழகே ஒழிய
சரியான தலைமையேற்று நடத்தக்கூடிய நபர் இவர்தான் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க சார்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அதுல என்ன பிரச்சனை நம்மளுக்கு?
அது சொல்லும் போது எனக்கு ஒரு சிரிப்பு வருது இல்ல, அதான் பிரச்சனை.
பொறாம
லைட்டா
அதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அதே கட்சியில நான் இப்படி வரனே, சமூக நீதியை பேசுவதாக சொல்லிக் கொள்ளுகிற ஒரு கட்சி.
அந்த பூசணிக்காய் மண்டை கிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட பேசுன மாதிரி லட்டாக் புட்டாக்குன்னு பேசினா பிச்சு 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 பிச்சு.
அவங்க கட்சியில யார் வரணும்?
இது அவங்க அவங்க
கட்சிக்காரங்க அவங்க பதிலுக்கு ஆர் எஸ் எஸ்ல ஒரு தலைவர்
பாயிண்ட். அதுதான் நான் என்ன ஆர் எஸ் எஸ்ல
ஒரு தலைவர் உருவாக்கிட முடியுமா இப்படிலாம் கேட்டிருக்காங்க.
என்னது
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காது கூட அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
விஷயம் என்னன்னா, மக்களாட்சி தத்துவத்துல பயணிக்கிற ஒரு கட்சி வாரிசு அரசியல்ல போகும்பொழுது மக்களாட்சிங்கிற தத்துவம் அங்க கேள்விக்குறியாகுதுங்கிறதா நான் சொல்ற பாயிண்ட்.
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னே.
நீங்க வந்து இங்கே ஒரு மாதிரி பேசிட்டு ஒடிசாக்கு போய் பிரிவினைவாதம் பேசிட்டீங்க. ஒரு தமிழை ஏன் அங்க ஆளக்கூடாது, தமிழனை எல்லாம் இழிவுபடுத்திட்டு ஆட்சிக்கு வர்றதுக்காக என்ன வேணா
அந்த டைம்ல நீ எந்த இன்டர்வியூ எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ மட்டும் வந்து வச்சுக்கோங்க,
புடுங்கி இருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
பீகார்ல இருந்து வந்த ஒருத்தர் திமுக என்ன நடக்குதுன்னு முடிவு பண்றாரு. இது என்ன
இல்ல சார், திமுகவுடைய தேர்தல் வியூகத்துக்கு ஒருத்தர், அதை தானே சொல்றீங்க.
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் இல்ல கண்ணு, நான் சொல்றது ஒரு உதாரணம், அவ்வளவுதான்.
பாஜக அப்பாயிண்ட் பண்ண மாதிரியே
நான் இன்னும் சப்ஜெக்டுக்குள்ளே வரல. நீ ஏன் உதாரணத்தையே தீர்த்திட்டு இருந்தா சப்ஜெக்ட் நான் எப்படி வர்றது?
பிளீஸ்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சீமான் என்ன வைக்கிறாருன்னா சார் அதுக்கு வாதம், இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க என்ன சொன்னீங்க? நம்ம எல்லாம் ஒண்ணு, ஒரே இந்தியர்கள், ஒரே இந்துக்கள் தானே, ஒரே பூர்வகுடிகள் தானே.
எனக்கு எல்லாமே அவருதான்.
நம்ம எல்லாம் வந்து பாரத பண்பாடு மிக்கவர்கள் தானே, பாரதத்தின் பிள்ளைகள் தானேன்னு எல்லாம் சொல்லி நான் தமிழ் தேசியம் பேசும்போதெல்லாம் வா வான்னு அங்க கூப்பிட்டு,
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கள் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லைன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
இப்ப அங்க போய் ஒடிசால போய் தமிழெல்லாம் எதுக்கு இங்க, தமிழ்நாட்டுக்காரன் எதுக்கு இங்க ஆளணும், நம்மள தமிழ்நாட்டுக்காரன் ஏன் ஆளணும்னு பிரிச்சு பேசுறீங்களே.
ஆமா, ஃபைட் பண்ணுவோம்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இதை வீட்டு பக்கம் வராத கந்தவாயிரம்.
அப்ப இவ்வளவு நாள் நான் சொன்னதெல்லாம் சரிதானே, என்ன ஏமாத்துறதுக்கு மட்டும்தானே நீ இந்த பாயிண்டோட வந்தீங்க கேக்குறாரு.
சீமான் சீமான் இப்போ உன்ன மாதிரி ஆளுங்களை ஏமாத்துறாரு.
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன் அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
தமிழன் ஒருத்தாங்க போய் ஒடிசாவில் தேர்தலில் நின்று எம்எல்ஏ ஆகி அவங்க சிஎம் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க, விமர்சிக்க கூடாது, விமர்சிக்கல.
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா. இது கூட தெரியாம உன்னை நான் எத்தனை தடவை பெரட்டி பெரட்டி உதைச்சிருக்கேன், கையால கூட அப்பி இருக்கேன். டேய், என்ன மன்னிச்சிடுறா.
இங்க விமர்சிக்கிறது கிச்சன் லாபிய. கிச்சன் லாபி எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது எதிர்க்கப்பட வேண்டும்.
மறுபடியும் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் எல்லாம் இப்ப கிச்சன் லாபியா?
நான் என்ன
இப்படி வந்துடுறாங்க சார்.
மாவனை இன்னைக்கு உன்னை காலி பண்ணிடுறேன். என்ன காலிஃபிளவர்?
பட் கிச்சன் லாபி ஏன் ஆபத்தானது அப்படின்னு சொன்னா அதான்ப்பா அதைத்தான்ப்பா மோடிஜி அமித்ஷாவும் சொன்னாங்க.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சார்.
நீங்க அதை மிஸ்இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிட்டா.
என் பிரதர் மாதிரி சார், உங்கள்ட்ட சொல்றதுனால தப்பு இல்ல சார். நல்லா அந்த குடும்பத்தை கலஸ்டானுங்க சார், கலஸ்டானுங்க.
கிச்சன் லாபி எவ்வளவு ஆபத்தானதுன்னு சொல்றேன் பாருங்க. அந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா
மறந்துட்டியா?
நீங்க பதவியில இருந்து நான் முடிவெடுத்துன்னு வைங்களேன்,
எனக்கு என்ன வந்தா என்ன கேட்ட,
எப்படினாலும் நீ தானே நாசமா போக போறேன், எனக்கு என்ன அப்படின்னு எடுப்போம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
உதயநிதி பேர் சொன்னது ஏதோ ஒரு வகையில பாஜகவினரை பயமுறுத்துதான். பாஜக அதே மாதிரி பயந்துருச்சு.
பணம், பட்டம், பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா இது வாசனை.
ஐயோ நான் என்ன கேக்குறேன்ப்பா, நான் நல்லா புரிஞ்சுக்கோப்பா. அதாவது
சின்ன பள்ளிக்கூடத்துல மண் அள்ளி தின்னு வாயெல்லாம் புண்ணு வந்தவங்க கண்ணு தெரியாத காலத்துல கலாட்டா பண்ற பாருங்க. வாடா வா.
ஒருத்தன் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சா அதை பார்த்து நீங்க பயந்துட்டீங்களான்னு கேட்டா மறுபடியும் சிரிக்கதான்ப்பா முடியும்.
நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க. என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
இல்ல சார், உதயநிதி ஸ்டாலின்றவரை பிரச்சாரத்துல நம்ம வட இந்தியா வரைக்கும் பயன்படுத்தணும். நம்முடைய வட இந்திய பாஜக தலைவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்துல கூட பயன்படுத்தினாங்க.
நான் ஆளை பார்த்து பதவியை பார்த்து மோதுற ஆள் இல்ல சார்.
இப்ப என்னன்னா டெல்லிக்கு போய் மறுபடியும் வந்து உதயநிதி
நான் என்ன சொல்றேன், நீங்க நீங்க மோசமா
கருத்தியல் ரீதியா நீ உதயநிதி ஸ்டாலினை தானே வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ணீங்க.
ஐயோ, செம காமெடி.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
இப்ப ஒருவேளை சீரியஸா சொல்றேன், உதயநிதி என்பவர் காமெடி நடிகராக அறிமுகமாகி திரைத்துறையிலிருந்து திரும்பி வந்து
இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொரு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
ஹீரோவா தான் சார் அறிமுகமானாரு.
நான் பார்த்தப்ப அந்த படம் எனக்கு தெரிஞ்சு சந்தானம் தான்ப்பா அந்த படத்துல ஹீரோ.
சரி, ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. திரை விமர்சனத்துக்கெல்லாம் போக வேணாம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என்னப்பா நான் அது என்னத்த லீடு, அவர் சந்தானம் தான் லீடு, இவர் தான் காமெடி ஆக்டர்.
அவர் தான் லீடு. ஓகே,
எனக்கு நான் அந்த படம் பார்த்த எல்லாரும் அப்படிதான் பேசிட்டோம்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அதனால உதயநிதியை பத்தி ஏன் பேசுறாங்கன்ற கோபமும் வரல. இப்படி பேசின ஒரு ஒருத்தரை போய் இப்படி வாழ்கன்னு சொல்றாங்களேன்ற கோவம்லாம் இல்ல.
என்ன மாப்ள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.